அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிச்சயம் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டில் விளக்குகள் ஏற்றுறப்ப நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்னன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீட்லேயும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய குடும்பத்துக்கும் ஒரு ஐஸ்வர்யம் வருதுன்னா அதுக்கு காரணம் ஒரு தீப ஒளிதாங்க. ஒரு இருட்டான ஒரு இடத்துல ஒரு ஒளி ஏற்றி பாருங்களேன். அந்த ஒளி ஏற்றினோன்னே என்ன தோணும் நமக்கு? ஒரு வெளிச்சம் பிறக்கும், ஒரு நம்பிக்கை வரும். நமக்கு வந்து நம்முடைய கண்ணுக்கு தெரியாத அந்த இருட்டு மறைஞ்சு ஒரு வெளிச்சம் வருது. ஒரு வெளிச்சம் வந்தாலே ஒரு ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாமே வரும். அப்பேற்பட்ட ஒரு தீப ஒளியை நம்ம வீட்டில் ஏற்றுறப்ப நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சில தப்புகள் பண்ணிடுறோம். அதாவது தப்புன்னு தெரியாமலே அந்த தவறை நம்ம திருப்பி திருப்பி நம்ம செஞ்சுட்டே இருப்போம் டெய்லி. நம்ம யாரும் வந்து அது தப்புன்னு தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணுறதே கிடையாது. அப்படி நம் தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் என்ன நம்ம பார்க்கலாங்க. நம்ம காலையிலையும் மாலையிலையும் வீட்டில் விளக்கு ஏற்றுவோம். அப்படி ஏற்றுறப்ப நீங்கள் ஏற்றும் அந்த விளக்கத்தோட அந்த தீப ஒளியோட திசை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஈஸ்ட், அதாவது கிழக்கு பக்கம் தாங்க இருக்கணும். அப்படி யார் ஒருத்தங்க கிழக்கு முகமாக தீபம் ஏற்றுறாங்களோ அந்த வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப செல்வக்கடாட்சம் வரும், புகழ், கணவன் மனைவி இடையே உள்ள ஒரு இனிமையான உறவு, இது எல்லாமே இருக்கும். அதி உத்தமமான பலன்கள். கிழக்கு திசை நோக்கி ஏற்றுற தீபமானது ரொம்ப அதி உத்தமம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வடக்கு திசை நோக்கியும் தீபம் ஏற்றலாம். அப்படின்னா வடக்கு திசை குபேரனுடைய திசை. அதுக்கு வந்து உங்களுக்கு நிச்சயம் பணம், செல்வ நிலை இது எல்லாமே அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் வசீகர தன்மை உண்டாகும். தெற்கு மேற்கு அவ்வளோவா நம்ம ஏற்றவே கூடாதுங்க. தெற்கு நோக்கி நம்ம சில டைம் ஏற்றுவோம். எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த யம தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி உள்ள நேரத்தில் பித்திருக்களுக்கான காரியங்களுக்கு தான் தெற்கு திசை. அந்த நேரம் நம்ம இது பண்ணலாம். ஆனால் மேற்கு திசையில் நம்ம ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்தில் ஆடம்பர செலவு உண்டாகும், தேவையில்லாத செலவுகள் நம்ம குடும்பத்தில் அதிகமாகுங்க. இதுதான் தீபம் ஏற்றுறதோட எந்த எந்த முகத்துக்கு, அதாவது எந்த திசைக்கு எந்த பலன்கள் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம என்ன தவறுகள் பண்ணுறோன்னு கேட்டால், சுவாமிக்கு அந்த எண்ணெய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா தீபத்துக்கு, அது எந்த எண்ணெய் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ் எப்பயுமே நெய் தாங்க. ஆனால் நெய் வந்து அந்தளவுக்குலாம் பண்ண முடியலம்மா, நமக்கு அந்தளவுக்குலாம் குடும்பத்தில் பட்ஜெட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை, இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை கூட வேணாம், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் கூட ஒரு சின்னதாக ஒரு அகல் தீபம் மட்டும் கூட நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப விசேஷமானது நெய்யும் நல்லெண்ணெயும். இப்போ நிறைய இடத்துல வந்து எல்லாமே கலந்த எண்ணெய் அது மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அதை விட நீங்களே பக்கத்தில் இருக்க அந்த செக்கு எண்ணெய் ஆயில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எண்ணெய் கடையில், அங்கே போய் நீங்களே போய் இந்த நெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் நீங்கள் போய் வாங்கிக்கலாங்க. எப்பயுமே நம்ம எண்ணெய் வந்து ஊற்றுறப்ப நீங்கள் தனியாக கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே மிக்சியில் போட்டு தனியாக கொஞ்சமாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
அந்த பொடியை ஒரே ஒரு பிஞ்ச் நம்ம தீபம் விளக்கு ஏற்றிட்டு அந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயில் எப்பயுமே ஒரே ஒரு பிஞ்சு கொஞ்சோண்டு போதும். அதை நீங்கள் அப்படி தூவி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு விசேஷம். அந்த நம்ம சாதாரண ஒரு நல்லெண்ணெய் தீபம்ங்கிறது ஒரு ஐஸ்வர்ய தீபமாக மாறிடும். அவ்வளோ ஒரு வசீகர தன்மை உண்டாகும். மகாலட்சுமியோட அம்சங்கள் தான் இது எல்லாமே. இந்த பச்சை கொலை, ஏன்னா இப்போ ஒரு பீஸ் மாதிரி போட்டோன்னா நம்ம அடுத்த இப்போ கிராம்பு ஏலக்கெல்லாம் ஒவ்வொன்று பீஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் தூக்கி போடுற மாதிரி ஆயிரும். மிக்சியில் போட்டு பொடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நிறையாவும் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்சு நீங்கள் போட்டு லைட்டாக தூவி விட்டாலே போதும், அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும். அந்த இது நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ஒரு விளக்கில் வந்து நம்ம தீபம் ஏற்றிட்டு ஒரு நாள் ஏற்றுவோம், அடுத்த நாளைக்கு இது மாதிரி ஏற்றி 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த விளக்கில் கண்டிப்பாக இந்த எண்ணெய் பசைப்பட்டு பட்டு பச்சை படிஞ்சிருக்கும். அந்த பச்சை கலரில் நீங்கள் ஏற்றுற தீபத்தில் அந்த விளக்கில் பச்சை கலரில் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு நீங்கள் ஏற்றாதீங்க. அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு அதிகமாயிரும் அந்த குடும்பத்தில். குடும்பத்தில் எதிர்மறை எண்ணங்கள், அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பச்சை கலரில் பார்த்தோன்னே நீங்கள் உடனே அந்த தட்டையோ பித்தளை தட்டு, நம்ம விளக்கு இது எல்லாத்தையுமே வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு 2 நாளோ நீங்கள் உடனே சுத்தப்படுத்தி நீங்கள் அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி நம்ம அந்த தட்டுக்கடியில் கொஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், நம்ம விளக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து எண்ணெய் ஒழுகும். நார்மலாகவே அது மாதிரிலாம் இருக்கும், இயற்கை தான் அது. எண்ணெய் அந்த ஒழுகி அந்த அடியில் கொஞ்சம் அப்படியே திட்டு திட்டாக அந்த எண்ணெய் ரொம்ப பார்க்குறப்ப ஒரு மாதிரி குழ குழ குழன்னு இருக்கும். அந்த எண்ணெய் மேலேயே டெய்லி விளக்க தீபத்தை வச்சு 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 அப்படின்னு தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஒழுகி இருந்ததுன்னா ஒரு 5 நிமிஷம் வேலை தான். அந்த பித்தளை தட்டை மட்டும் எடுத்து கையோடு கழுகிட்டு அடுத்த நாள் நீங்கள் புதுசாக தீபம் ஏற்றுங்க. இதுவும் வீட்டோட ஐஸ்வர்யத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே அந்த எந்த ஒரு அகல் விளக்காக இருக்கட்டும், ஒரு பித்தளை விளக்காக இருக்கட்டும், காமாட்சி விளக்கு, எந்த ஒரு விளக்காக இருந்தாலும் அது ஒரு மாதிரி நசுங்கிருச்சு, கூர் உடஞ்சி போயிருச்சு, ஒரு மாதிரி அமுங்கி ஒரு மாதிரி ரொம்ப அமுங்கி ஒரு மாதிரி நசுங்கி போயிருக்குன்னா அது மாதிரி உள்ள விளக்கில் தீபம் ஏற்றாதீங்க. அதுவும் உங்களுக்கு அதோடைய முழு பயனும் கிடைக்காது, ஒரு எதிர்மறை எண்ணங்கள் தான் வரும். அது மாதிரி எப்பொழுதுமே தீபத்தை அந்த நம்முடைய விளக்குகளை வெறும் தரையில் வைக்கக்கூடாதுங்க. ஒரு பித்தளை தட்டு வச்சு அதில் பச்சரிசி அதெல்லாம் பரப்பிட்டு நீங்கள் அது மாதிரி தான் டெய்லி விளக்கு வைக்கணும். அந்த பச்சரிசி நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்கலாம். அந்த மாதிரி உள்ள நம்ம தீபம் ஏற்றிட்டு உள்ள பச்சரிசியை நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து காக்காக்கோ குருவிக்கோ நீங்கள் அது மாதிரி வைக்கலாங்க. அது மிகப்பெரிய புண்ணியங்கள் உங்கள் குடும்பத்துக்கு சேரும். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், தீபம் சம்பந்தம் இல்லாத இன்னொரு ஒரு விஷயம், குடும்பத்துக்கு ஒரு ஐஸ்வர்யம் தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல வீட்டில் நீங்களே நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் பல வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், வீட்டுக்கு உள்ளே வரப்போ செருப்பு வந்து டக்குன்னு நம்மளோட இப்படி என்ட்ரன்ஸ்லேயே அப்படி போட்டுட்டு அப்படி டக்குன்னு வீட்டுக்குள்ளே வரும். அது மாதிரி பண்ணவே கூடாதுங்க. நம்ம வாசலில் நம்முடைய செப்பல் எப்பயுமே கிடக்கவே கூடாது. செருப்பு எப்பயுமே ஒரு மறைவான இடத்துல, கொஞ்சம் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துலையாச்சும் நீங்கள் மாற்றி நீங்கள் வச்சு பாருங்களேன். அதுவே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஒரு குடும்பத்தோட ஐஸ்வர்யத்துக்கு அதுதான் முதல் பாயிண்ட்டு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வரப்போ செருப்பு வந்து நீங்கள் இப்படி வாசலில் போடாதீங்க. அது மாதிரி நம்ம காலையில் எந்திரிச்சு வாசல் பெருக்குவோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கமாற மற்றவங்க கண்ணில் படாத மாதிரி நம்ம வைக்கணும்னு சொல்லுவாங்கங்க. அதையும் நீங்கள் ஒரு மறைவான இடத்தை நோக்கி நீங்கள் வைங்க. இந்த ரெண்டு விஷயங்களுமே குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யமான விஷயங்கள். அதே மாதிரி சுவாமிக்கு தீபம் ஏற்றுறப்ப எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி தான், காலையிலையும் மாலையிலும் ரெண்டு நேரமும் விளக்கு ஏற்றணுமா, என்ன பண்ணுறதுன்னு கேட்கலாம். கண்டிப்பாக காலையில் மாலையில் பிரம்ம முகூர்த்தம் இந்த எல்லா நேரத்துலையுமே இந்த வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்றலாங்க. சுவாமிக்கு நிவேதனமாக டெய்லி எந்த பிரசாதமும் தேவையில்லை, ரெண்டே ரெண்டு உலர் திராட்சைகள் அது மாதிரி வச்சு நம்ம ஒரு தீபம் ஏற்றினாலே குடும்பத்துக்கு ரொம்ப பல பல நன்மைகள் கிடைக்கும். இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், நிச்சயம் பல மாற்றங்கள் உண்டாகும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ்லேயே நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கோம் அன்றாட வாழ்க்கையில். அதெல்லாம் மாற்றி ஒரு சின்ன சேஞ்ச் கொண்டு வந்து பாருங்கள் உங்கள் குடும்பத்தில். நிச்சயம் நீங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்து பலன் அடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியங்கள் நிச்சயம் உங்களோட குடும்பத்தை தாங்க போய் சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு விஷயங்களோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.